ஓமலூர் புனித பாத்திமா சிற்றாலயத்தில் முப்பெரும் விழா. சேலம் மாவட்டம் ஓமலூரில் உள்ள புனித பாத்திமா சிற்றாலயத்தில் இயேசு கிறிஸ்துவின் விண்ணேற்பு பெருவிழா, ஓமலூர் மரியாயின் சேனையின் ஆண்டு விழா மற்றும் அருட்சகோதரிகளுக்கு பிரிவு உபசரிப்பு விழா உள்ளிட்ட முப்பெரும் விழா நடைபெற்றது. அருட்தந்தை விமல் தலைமையில் நடைபெற்ற இந்த திருப்பலியில் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து நாற்பது நாட்களுக்கு பிறகு உடலோடு விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட விண்ணேற்பு பெருவிழா அனுசரிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஓமலூர் பாத்திமா சிற்றாலயத்தில் மேரி மாதாவின் சிறப்பை பறைசாற்றும் கத்தோலிக்க பொது நினைவினரால் நடத்தப்படும் மரியாயின் சேனை அமைப்பு உருவாக்கப்பட்டு ஓராண்டு நிறைவடைந்ததை ஒட்டி ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. மேலும் ஓமலூர் மரியாவின் சேனை அமைப்பை சேர்ந்த கத்தோலிக்க பொதுநிலையினர் பீடத்திற்கு முன் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தியவாறு உறுதிமொழியேற்று பிரார்த்தனை செய்தனர். இதனைத் தொடர்ந்து பாத்திமா பள்ளி குழுமத்தில் பணியாற்றி தற்பொழுது பணிமாறுதல் பெற்று மற்ற பகுதிகளுக்கு செல்லும் அருட்சகோதரிகளுக்கு பிரிவு உபசர விழா நடைபெற்றது. இதில் பாத்திமா மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அருட்சகோதரி ரீதா மேரி, இதயலாயா இல்லத்து அன்னை அமிர்தாம்பாள், அருட்சகோதரிகள் செரீனா மற்றும் அமலா ஆகியோருக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை கொடுக்கப்பட்டது.
நம் ஒவ்வொருவருக்கும் ஆசிரை நிறைவாக பெற்று தந்து கொண்டிருக்கும் அத்தனை மரியான் சேனையாளர்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.